என்னம்மா? காலையில் சூரியன் சார் நம்மளுக்கு உதயம் கொடுக்குறாங்க. Good morning. 7:30 ஆயிடுச்சு. பட் டைம் அதிகமாக போயிட்டு இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை.
சூடாக டீ போட்டுட்டேன். எல்லாருக்கும் கொடுத்துக்கவும் செஞ்சுட்டேன் நான். அப்படியே வெளியில் வந்து எல்லோரும் இப்படி டீ குடிப்பாங்க உட்காந்துக்கிட்டு. கார்ப்பரேஷன்லேருந்து தண்ணி வந்திருக்கு. 2 டேஸ் ஒன்ஸ் தான் விடுறாங்க. அதான் எல்லோரும் செடி நனைக்க போயிட்டாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட செய்ய மாட்டாங்க, ஃபஸ்ட்டு இது தான் முடிப்பாங்க. ரீசன் என்னென்னா நம்ம கிணத்துலேருந்து எடுக்க முடியாது இல்லைங்களா, தண்ணி வந்து 10 மணி வரைக்கும் தான் விடுவாங்க. அதான் எல்லோரும் வந்துட்டு காலையிலே அதில் இறங்கிடுவாங்க ஃபஸ்ட்டு.
இன்றைக்கி காலையில் வீட்டுக்கு வந்துட்டு டிஃபன் பார்த்தீங்கன்னா பூரி தான். அந்த டீ சூடு பண்ணிகிட்டே இருக்கேன். இங்கே பூரி, உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. காலையில் பசங்களுக்கு வந்துட்டு மாவு இருந்துச்சுங்களா, எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, லாஸ்ட் மாமியார் வீட்டிலேருந்து. அது தோசை கொடுத்துட்டேன். சுக்கு தண்ணி இது மதிய சாப்பாட்டுக்கு வச்சுருக்காங்க ஓலைக்கு. இது சுடு தண்ணி பசங்களுக்காக வச்சது. தோசை ஊற்றினேன் இல்லைங்களா அந்த பாத்திரம். நேற்று நைட்டு வச்ச தக்காளி சட்னி, நேற்று இருந்த புட்டு எல்லாமே இருக்குது வீட்டில். என்ன பிடிக்குது தானே? எங்கள் பூரி என்னென்னா வெறும் ஆட்டாவாக இருக்குது, வெறும் கோதுமை சக்கை மாதிரி இருக்குது. அதில் சேரும் நல்லா எண்ணெய் பொரிக்குது. லாஸ்ட் டைமே அப்படி தான் நடந்துச்சு. அந்த மாமியார் கிட்ட சொன்னால், ஆனால் மாமியார் கேட்கல, நல்லா வரும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ எண்ணெய் பிடிக்குதுன்னு. ஹஸ்பண்ட் அதை சிரிச்சுட்டு போகிறாங்க. அவங்க அம்மா இல்லையா, அதனால் சிரிச்சிட்டாரு அவர். ஆனால் எண்ணெய் நல்லா பிடிக்குது. நல்லா வரலை, பட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் இவ்வளோ இருக்குது, இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நான் பிளான் பண்ணது என்னென்னா, உருளைக்கிழங்கு கறி பண்ணிவிட்டு சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சித்தி எல்லாமே பிளான் பண்ணோம். எல்லாமே கரெக்டாக தான் போச்சு. அப்புறம் கடைசியாக எங்கள் மாமியார் வந்தாங்களா, அவங்க சொன்னாங்க இல்லை பூரி நல்லா வருமே அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அவங்களே வந்துட்டு பெரட்டி உருட்டி எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியாக மொக்க வாங்கியாச்சு. அது பொங்கியும் வர மாட்டேங்குது, எண்ணெய் நல்லா பிடிக்குது. So today mission is failed. മേമ കഴിക്കേ.
ആ ഡ്രസ്സ് കൊണ്ട് മാറ്റാനേ.
ആ കൊണ്ടുപോകണോ?
അവള് നാളെ പോകും.
ടിക്കറ്റ് കാര്യം എന്തായി?
ഇന്ന് എടുക്കും ടിക്കറ്റ്.
ടിക്കറ്റ്
ഇന്ന് എടുക്കണ്ടാവും.
ആ അപ്പം അത്
അടുത്ത കഞ്ഞിക്കല്ലേ? അപ്പൊ നാളെ പോവും.
നാളെയോ?
ആ, ഇന്ന് ടിക്കറ്റ് നാളെ തൽക്കാലം നാളെ പോവാലോ.
ആ നാളെ ഞായറാഴ്ച അവരുടെ ഹസ്ബൻഡ് അവിടെ வந்து நிற்கும். எங்கள் நாத்தனார் ஊருக்கு போகிறாங்க. அது ചെറിയ பாக்கெட்டு மேமா 35.
கடைசி ஒரு 4 தான் பொங்கி வந்துச்சு அவ்வளோத்தில்.
பூரி வேலை பிஸியாக இருக்கேன். இங்கே எல்லாருமே எல்லா வேலையுமே ஷேர் பண்ணிப்பாங்க. எனக்கு கிட்ஸ் இருக்கு இல்லையா வீட்டில், அதனால எல்லாருமே எல்லா வேலையுமே ஷேர் பண்ணிப்பாங்க. நாங்கள் வந்ததுலேருந்து சித்திக்கு தான் பாவம் நிறைய வேலை. இல்லைன்னா அவங்க தனியாக தானே இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ வேலை இருக்காது. மூத்தார் ஒய்ஃப் வந்துட்டாங்க. பெரிய மூத்தார் ஒய்ஃப் இவங்க. எங்கள் நான் மூத்தார் பையன் வராங்க இல்லையா, அவரோட அம்மா தான் இவங்க. டிச்சுக்க பண்ணே அவங்க பண்ணே காலையில் ஒரு விசிட் அடிச்சுட்டு வராங்க. ஏன்னா இவ்வளோ இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இது போதும் தான். ஆனால் வந்துட்டு ஹஸ்பண்ட் எல்லோரும் வருவாங்க போவாங்க, அதனால் செஞ்சு வச்சுட்டு சொல்லிட்டாங்க. அடியில் போக போக கொஞ்சம் பஃப்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அது பாருங்க, அடியில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வருது. இன்னும் ஒன்று எண்ணெய் தான் பிடிக்குது. அங்கே வளைக்கு இன்னும் அரிசி போடலை, அது போடணும். பாருங்கள், பூரி ஃபுல்லாக சுட்டாச்சு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எல்லோரும் டூ மச் ஆயில் சொல்லிட்டாதீங்க, ஏன்னா அது ஆயில் பிடிக்குது. ஃபஸ்ட்லேருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பூரி ரெடி ஆயிடுச்சு டிஃபனுக்கு. இன்றைக்கி இதுதான் கறி. சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலி நான் தோசை சாப்பிட்டுட்டேன், ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டாங்க, சித்தியும் பையனும் தான் சாப்பிடல. அதான் பையன் விளையாடிட்டு இருக்காரு. அவர் வெக்கேஷனை நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க ரேடியோ.
ശരി, അറിയില്ല എനിക്ക് ഇവിടെ അമ്മ കാണാനില്ല.
ആ വാട്ടർ.
தண்ணி எடுத்துகிட்டு வந்து தராங்க.
ഇത് ഫുള്ളും കൊണ്ടുവരാ
இங்கெல்லாம் டெய்லி காலையில் இந்த சுப்ரபாதம் பாடுவோம் இல்லையா, அது போல் ரேடியோ எங்கள் மாமியார் வீட்டில் கூட இருக்குது. எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஈவினிங்லேயும் போட்டு விட்டுருவாங்க, பழைய பாட்டு ஓடிட்டு இருக்கும். நல்லா இருக்கா? பார்த்து ரொம்ப நாளாச்சு இந்த ரேடியோலாம்.
പണ്ടത്തെ കാലത്തെ റേഡിയോ പോലെ ഉണ്ടല്ലോ.
பண்டத்து காலத்து ரேடியோ.
ഇത് ഇപ്പോഴത്തെ ട്രെൻഡിങ്ങാ. ഇതിന് സൗണ്ട് ഉണ്ടോ?
ബാറ്ററി വർക്കാവില്ല.
കുട്ടി പാലെടുത്തപ്പോ ഹാപ്പി ആയോ?
ஆ.
കുടിക്കുമ്പോഴത്തെ എക്സ്പ്രഷൻ എങ്ങനെ?
ம்.
സാധാ എക്സ്പ്രഷനാ.
ம்.
റേഡിയോ ഓണായി. പണ്ടത്തെ കാലത്തെ തനിഷ്കൊച്ചത് പണ്ടത്തെ കാലത്തെ. ആ, എനിക്ക് അപ്പളേ തോന്നിയിരുന്നു പണ്ടത്തെ കാലത്തെ ആണ്.
Has not let up, which brings me to the next question. Technically, if you just look at the statistic for the percentage of
சித்தி வீட்டுது வந்துட்டு ரொம்ப பழசாயிடுச்சுங்களா, அது ஒர்க் ஆகலை. எங்கள் மாமனார் வந்து ஒரு 2 தடவை சரி பண்ணி கொடுத்தாராம். அதுக்கப்புறம் சரி பண்ணாலும் அது ஓடலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் இப்போ வெளியில் போனாங்களா, பார்த்ததும் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட். பசங்கள்லாம் வந்துட்டு அது என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
വാർത്തകൾ വായിക്കുന്നത് ശ്രീലത. പ്രധാന വാർത്തകൾ. വളർച്ചയുടെയും അവസരങ്ങളുടെയും ഊർജ്ജസ്വല കേന്ദ്രങ്ങളാക്കി ഗ്രാമീണ ഇന്ത്യയെ ശാക്തീകരിക്കാൻ കേന്ദ്ര സർക്കാർ.
இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கே சிரிப்பாக வருது. இங்கே பாருங்கள், இது கருணைக்கிழங்கு. நிச்சயமாக இது கருணைக்கிழங்கு தான், நம்புங்க. கொஞ்சம் தீஞ்சு போச்சு, அவ்வளோதான். மற்றபடி இது கருணைக்கிழங்கு தான்.
அது லாஸ்ட் ஒன்று அப்படியே அடுப்பில் விட்டுட்டாங்க. அதனால் அது தீஞ்சு போச்சு. எங்கள் மாவேலி ஸ்டோர் போனாங்களா, அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கிட்ட விட்டுட்டு போனாங்க. எங்கள் மாமியார் வெந்தும் வேகாமல் வச்சுட்டு போயிட்டாங்க. அதை மீதியை வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. ஆக மொத்தம் டோட்டலாக கொலாஃபில் மிளகு தான் இன்னைக்கு லஞ்சுக்கு. என்னதான் இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் சித்தி மேனேஜ் நல்லாவே பண்ணுறாங்க. அவங்க இன்றைக்கி போயிட்டு மாவேலி ஸ்டோர், அதாவது ரேஷனுக்கு போயிட்டு வந்தாங்க. அதனால் எங்கள் மாமியார் கிட்ட விட்டுட்டு போனாங்க பொறுப்பை. எங்கள் மாமியார் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் லபலபன்னு கத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாத்துலேயும் பாதி பண்ணி பருப்பு கூட வேகலை, கருணக்கிழங்கும் வேகலை, அது இல்லை இது இல்லைன்னு கத்திட்டு போயிட்டாங்க. மட்டரி அதையெல்லாம் வந்து சமாளித்து ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க எங்கள் சித்தி. அதனாலவே இந்த கிரேட் என்ன சொல்கிறது, அவார்டெல்லாம் கொடுத்துடலாம். இது நேற்று சுக்கு வெல்லம், இது இன்னைக்கு போட்ட வெல்லம். அதை அப்படியே மேலே போட்டு வச்சுருந்தேன்னா அது நல்லா சூடாயிருச்சு. இது பாருங்க, இங்கே பப்படம் இருக்குங்களா, பப்படமும் ஃபுல்லாக காய்ச்சி வச்சாச்சு. இது தாளிப்பு போட்டாங்க. இது வந்துட்டு பொன்னியாரி நான் வடித்தது, இது நான் செஞ்சது, இது எங்கள் ரெண்டு மாமியார்களும் மிக்சடாக செஞ்சது, இது எங்கள் சித்தி பண்ணது. அவ்வளோதாங்க வீட்டில் இன்னைக்கு லஞ்சு மொக்கையாக ஒரு லஞ்சாக முடிஞ்சிருச்சு. உண்மையிலே நல்லா இருக்காது, நானே ஆனஸ்ட்டாக ஒத்துப்பேன். செம்ம மொக்கையான ஒரு டிஷ் இன்னைக்கு.
ஈவினிங் டைம் எல்லார் வீட்லேயும் விளக்கு போட்டுட்டாங்க. நல்லா இருக்குல்ல கிளைமேட். ஆனால்
அவ்வளோதான், என் ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. அவருடைய மீட்டிங் டைம் இதெல்லாம் இங்கே இப்போ தான் இறங்கி அங்கே போகிறாங்க. தெரியுதுங்களா? இருட்டில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஈவினிங் டைம், சாயங்காலம் ராத்திரி எப்படி இருக்குது பாருங்கள். ஹஸ்பண்ட் போகிறாங்க, மொபைல் டார்ச் வச்சுட்டு அப்படியே போகிறாங்க.
சடனாக பார்த்தா ஏதோ ஒன்று பறந்து வருது ஏன் முன்னாடி. அது தெரியுதுங்களா? ஏதோ வெளிச்சம். நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன், எங்கள் மூத்தாரா யாராவது லைட் அடிக்கிறாங்களான்னுட்டு. ஆனால் அது என்னன்னு தான் தெரியல. நானும் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். எதுக்கு வம்பு, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம். கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஏதோ முன்னாடி வந்து பறந்து போகுது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருட்டாக தான் தெரியுது.
இந்த விளக்கு அது அணையிற வரைக்கும் எரியும். கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேலே வரைக்கும் இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நாங்கள் வீட்டில் தூங்க போகும்போது மட்டும்தான் வந்து அணைச்சிட்டு போவோம். அது வரைக்கும் இந்த விளக்கு இப்படி தான் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் காற்றடிச்சு அணைஞ்சா மட்டும் அணைய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த விளக்கு எப்போவுமே ஸ்டாண்டர்டாக எரிஞ்சிட்டே இருக்கும்.
இங்கேயும் விளக்கு அதே போல் தான். தூங்கும்போது தான் நாங்கள் வந்து அணைப்பாங்க. அது வரைக்கும் இங்கேயும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சித்தி வந்து சீரியல் பார்க்குற டைமு, சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சூர்யா சேனலில். அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிறகடிக்கும் ஆசை இருக்குது பார்த்தீங்களா, விஜய் டிவி, அதனோட ரீமேக்கு. இப்போ தான் அவருக்கு கல்யாணம் ஆகிருக்கு. இது இப்போ தான் போட்டிருக்காங்க பிகினிங்கு. எல்லாமே இங்கே ரீமேக் ஆகிட்டு வருது. ஒன்று இங்கே ரீமேக் தான் சென்னை தமிழில் ஓடும், இல்லை தமிழோட ரீமேக் தான் இங்கே ஓடும். பசும்பால் நேற்றே பையனுக்கு கொடுக்கல, அதுவும் இன்றைக்கும் 2 பால் பேக்கெட் நின்றுச்சு, அதை காய்ச்சாச்சு, அதுதான் இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. இப்போ வந்தாங்க எங்கள் மாமியார், வந்துட்டு இருக்கிற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. அது இல்லாமல் இது தரவாடு விழா, எல்லாரும் வருவாங்க. ஸோ வந்துட்டு இப்படி தான் இருக்கும் வீடு. நாளைக்கு காலையிலைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மாவு தான். மாவு பொங்கும் இல்லையா, அதனால் 1க்கு 2 மூடி போட்டு வச்சுருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. சுக்கு வெல்லம், மதியம் வச்ச மிளகு ரசம். எங்கள் மாமியாரே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு. இப்போ தான் வந்துட்டு போனாங்க. இது கருணைக்கிழங்கு, வேண்டாம் திரும்பவும் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல உங்களுக்காக. அதனால கருணைக்கிழங்கு, பப்படம், பூரி. மார்னிங் வந்துட்டு பூரி இருந்துச்சு. ஸோ அது வந்து எங்கள் மாமியார் இப்போ தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இது மிளகாத்தூள். பையன் வந்துட்டு சாப்பிடல, ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுங்களா, கடிக்க முடியல. அவர் ரொம்ப ட்ரை பண்ணார் என் பையன். அம்மா முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை கொடுத்துட்டு டின்னரை முடிச்சிட்டேன் அவருக்கு நான். பொன்னியாரி, இது மட்கறி. இப்போ நைட்டில் வந்துட்டு கண்டிப்பாக சித்தியும் ரைஸ் எடுப்பாங்க, நானும் ரைஸ் எடுப்பேன். ஹஸ்பண்ட் வேண்டான்னிடுவாங்க. அவங்க மேக்ஸிமம் நைட்டில் சாப்பிட்றதே கிடையாது. அது என்ன டயட்டுன்னு தெரியல எனக்கும். அவ்வளோதான். இங்கே எதுக்கு கிளாஸ் இருக்குன்னா யாராவது வந்து தண்ணி எடுத்து குடிச்சிருப்பாங்க, சுக்கு தண்ணி இங்கே தானே இருக்குது. அதனால் இவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு வழியாக இந்த டேவை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட நமக்கு நெக்ஸ்ட் டே.